இழந்ததெல்லாம் திரும்பி தருவார் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரிதான் ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க. நாங்க ஆலயத்துக்கு கடந்து போனாங்க. ஒரே ஒரு வாரத்துல இயேசுவானவர் எங்க கண்ணீரை கண்டு எங்க வேதனை கண்டு இறங்கி வந்து என் கணவரை ஒரே ஒரு வாரத்துல மாற்றி இன்றைக்கு உங்கள் மத்தியில ஊழியக்காரனா ஆண்டவர் மாற்றி இருக்கிறாரு. நீங்க கூட இந்த தீராத பழக்கம் மாறலையே, என் குடும்பத்துல இந்த வறுமை மாறலையே, கடன் பிரச்சனை மாறலையே, இந்த கஷ்டம் எனக்கு மாறலையே, ஆறுதல் இல்லாத நிலைமையா இருக்குது, எனக்கு யாராலுமே வந்து இந்த இன்பத்தை நான் கண்ட இன்பத்தை யாருமே கொடுக்க முடியலையே என்று நீங்க ஏக்கத்தோடு கூட பார்க்கலாம். இந்த நாளில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நாங்க அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவானவர் ஜீவனுள்ள தேவனுங்க. கூப்பிடுகிற யாவரா இருந்தாலும் சரி நான் இறங்கி வருவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். மதத்தை பார்க்கல, ஜாதியை பார்க்கல, மற்ற காரியங்கள் இயேசு எதுவுமே பார்க்கலங்க. நம்மளுக்காக அவர் சிலுவை சுமந்தாரு, நம்மளுக்காக அவர் பாடுபட்டாரு. எதற்காக தெரியுமா? பாவத்தினால நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விட்டு தூரம் போயிட்டோங்க. இந்த பாவத்தினால என் பிள்ளைங்க என்னை விட்டு தூரம் போயிட்டாங்க, இவங்க என்னிடத்துல வர முடியாம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மனுஷகுமாரனா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து சிலுவை சுமந்து ரத்தம் சிந்து அவர் உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லையாங்க. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் நல்லா இருக்கணும், உங்களோட நிலைமை மாறணும், என்னோட நிலைமை மாறணும், இப்படிப்பட்ட கண்ணீரெல்லாம் துடைக்கப்படணும். இந்த பாவத்துல இருந்தாங்கன்னா இவங்க என்னிடத்துல வர முடியாது, இவங்களுக்கும் எனக்கும் ஒரு செவரு உண்டாயிடும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக இறங்கி வந்து சிலுவை சுமந்து சொட்டு சொட்ட ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாம அவர் நம்மளுக்காக சிலுவையில தொங்கினாருங்க. அப்படியாக அவரு சிந்தினதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் நீங்க கேட்கலாம். ஒரே ஒரு வார்த்தை, ஏசப்பா உங்க ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரிங்க, என் கணவரை சுத்திகரிங்க, என்ன உங்க பிள்ளையா ஏற்றுக்கோங்க, அவங்க சொன்னாங்களே அந்த சந்தோஷத்தை எனக்கும் தாங்க என்று சொல்லி நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இருக்கிற அறையில இருந்து கூப்பிடும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறாருங்க.